Hi குட்டீஸ், welcome to Kids Tamil English Channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஈ வரிசை சொற்கள். ஈ வரிசை சொற்கள் இருபத்தைந்து பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஈ ஈ பூச்சி. ஈ ஈ பூச்சி. ஈ ஈசல். ஈ ஈசல். ஈ ஈச்சமரம். ஈ ஈச்சமரம். ஈ ஈட்டி. ஈ ஈட்டி. ஈ ஈரல். ஈ ஈரல். ஈ ஈறு. ஈ ஈறு. ஈ ஈமு கோழி. ஈ ஈமு கோழி. ஈ ஈதல். ஈ ஈதல். ஈ ஈரம். ஈ ஈரம். ஈ ஈயம். ஈ ஈயம். ஈ ஈரான். ஈ ஈரான். ஈ ஈராக். ஈ ஈராக்.
ஈ ஈரோடு. ஈ ஈரோடு. ஈ ஈர்ப்பு விசை. ஈ ஈர்ப்பு விசை. ஈ ஈடுபாடு. ஈ ஈடுபாடு. ஈ ஈகை. ஈ ஈகை. ஈ ஈசன். ஈ ஈசன். ஈ ஈரப்பதம். ஈ ஈரப்பதம். ஈ ஈடு. ஈ ஈடு. ஈ ஈச்சம்பழம். ஈ ஈச்சம்பழம். ஈ ஈவு. ஈ ஈவு. ஈ ஈகம். ஈகம் என்றால் சந்தன மரம். ஈ ஈகம். ஈ ஈழம். ஈ ஈழம். ஈ ஈட்டு. ஈ ஈட்டு. ஈ ஈகை பெருநாள். ஈ ஈகை பெருநாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.